என்னது, அரியலூர்ல பொல்யூஷன் அதிகமா இருக்கா? அட ஆமாங்க. நம்ம சோழர்களின் சொர்க்க பூமியான அரியலூர்ல சிமெண்ட் தொழிற்சாலையிலிருந்து வெளியேறும் தூசி மற்றும் மாசுபட்ட காற்று எந்த அளவுக்கு இருக்குன்னு நீங்களே பாருங்க. இந்த தூசி மற்றும் மாசுபட்ட காற்றுனால 3 கிலோமீட்டர் தூரத்தில் வாழும் மக்கள் மூச்சு திணறல், தோல் பிரச்சனைகள், தலைவலி, இருதய நோய் மற்றும் புற்றுநோய் போன்ற உடல்நல பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம செடிகள் மற்றும் மரங்களின் வளர்ச்சியை பாதிச்சு நிலத்தடி நீர்மட்டத்தை குறைச்சி வறட்சியை உண்டு பண்ணுது. இதை நான் சொல்லல, அங்க உள்ள மக்கள் சொல்றாங்க. தமிழ்நாடு அரசின் சொந்த நிறுவனமான தமிழ்நாடு சிமெண்ட் கார்பரேஷன் 1979ஆம் ஆண்டு அரியலூர்ல சிமெண்ட் உற்பத்தியை தொடங்குச்சு. அதை தொடர்ந்து 2008ல இருந்து 2010க்குள்ள செட்டிநாடு சிமெண்ட், ராம்கோ சிமெண்ட், டால்மியா சிமெண்ட்னு 4 மில்லியன் டன் திறன் கொண்ட சிமெண்ட் தொழிற்சாலைகள் நிறுவப்பட்டுச்சு. என்னதான் சிமெண்ட் சிட்டின்னு இந்தியாவுக்கே பேர் வாங்கி கொடுத்தாலும் டைனோசர் வாழ்ந்த அரியலூர் மண் வந்து மக்கள் வாழவே தகுதியற்ற மண்ணா மாறும்னு அங்க உள்ள மக்களுக்கு புரிஞ்சிடுச்சு. மக்களுக்கு மாசு பற்றிய விழிப்புணர்வை கொண்டு போய் சேர்க்கணும். 2050ல அரியலூர் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இது மாதிரி தகவல்களுக்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Okay, bye guys.